Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜய் சாரதாவோட குடும்பத்துக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. விஜய் இந்த விஷயத்த காவேரி கிட்ட கூட சொல்லலை அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா விஜய் கிட்ட பேசும்போதே கொடைக்கானல்காரங்க தான் நாங்கள் அப்படின்னு இனி எப்படியுமே சொல்லிக்க முடியாது. அங்கே எங்களுக்குன்னு இருந்தது அந்த வீடு மட்டும்தான். ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காரு சம்பாதிச்சு வச்சுருந்த அந்த தோட்டம் துறவு காசு பணம்னு எல்லாத்தையுமே அமுக்கிட்டான் அந்த பசுபதி. இப்போது அந்த வீட்டையும் ஆட்டையை போட பார்க்குறான். எங்களை பழி வாங்குறதுக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனாலையும் எங்கள் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை தேடி இப்போது எங்கள் வீட்டவே அபகரிச்சிட்டான். எங்களால் திரும்பவும் அந்த வீட்டை மீட்க முடியுமானே தெரியல தம்பி அப்படின்னு அழுதாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம தான் அத்தைக்காக இந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சகலைகளை கூப்பிட்டு இதுக்கு பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் போட்டாரு. அதுதான் வந்து பசுபதியோட பையனை கடத்துறது. இப்போ அவர் அப்ராட்ல இருந்து வராரு. வரும்போது நிவின் பிக்கப் பண்ற மாதிரியும் நீங்க அந்த கார்ல போங்க, நாங்க இந்த கார்ல வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம் மச்சான் அப்படின்னு நிவின் ரொம்ப சுமூகமாக பேசி அவரை தனியாக கூட்டிட்டு வந்துடுறாரு. கூட்டிட்டு வந்தவர் விஜய் சொன்ன அந்த பங்களாக்கு கூட்டிட்டு போய் பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காரு விஜய். பாட்டு போட்டுட்டு ரேப்பு கூத்து அப்படின்னு ஜாலியாக வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதை பார்த்த உடனே நம்ம குமரனும் நிவினும் ஓடி போய் டான்ஸும் பண்ணுறாங்க. இப்போ ராகவை கட்டி போட்டுடுறாங்க. கட்டி போட்டதுக்கு அப்புறமும் வாயில அது கத்திட்டே இருக்காரு, சத்தம் போட்டுட்டே இருக்காரு அப்படிங்கிறதுனால வாயில பிளாஸ்டர் போட்டுடுறாங்க. என்னடா உனக்கு என்ன, உன்னை கடத்திட்டோன்னு சொல்லி கோபம் வருதா, வெறி ஆகுதா, கடுப்பாகுதா, யமுனாவை கடத்தும் போது இப்படி தானே இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யமுனாக்காகவும் ஒரு வார்த்தை பேசுறாரு. அதே நேரத்தில் குமரனும் அதை சொல்லி காமிக்கிறாரு. உன்னை ஒரு ஆம்பளை, நான் ஆம்பளைங்க கடத்திட்டு வந்திருக்கோம், அதுவும் என்ன காரணத்துக்காக கடத்திட்டு வந்திருக்கோங்கிறதையும் உங்ககிட்ட சொல்லிட்டோம். அப்போவே உனக்கு இவ்வளோ கடுப்பாக இருக்கே, என்ன நடக்குது நம்மளை சுத்தின்னு கூட யோசிக்காத யமுனாவுக்கு எப்படி இருந்திருக்கும், ஒரு பொம்பளை பிள்ளைய கடத்தி வச்சுட்டு என்னெல்லாம் டார்ச்சர் பண்ண நீ அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் கேட்குறாரு. எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜய்க்கு கேட்கும்போது. ஓகே, இது ஒன்றும் அவ்வளோ சீரியஸான விஷயம் கிடையாது, எல்லாமே அவங்க என்னெல்லாம் பண்ணணும்னு நினைச்சாங்களோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அதையும் தாண்டி 4 பொம்பளை பிள்ளைங்களா கெத்தா எவ்வளோ சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனால் இது அதுக்காகலாம் நம்ம யோசிச்சுட்டு இவங்கிட்ட இப்படியெல்லாம் சென்டிமெண்ட்டாக பேசுறது சரியில்லை. இந்த விஷயத்த நம்ம ரொம்ப சீரியஸாலாம் ஹேண்டில் பண்ணக்கூடாது, ரொம்ப ஜாலியாக ஃபன் மோட்லேயே கொண்டு போகணும் அப்படின்றாரு விஜய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. கட்டை அவுத்து விட சொல்லி கத்திட்டு இருந்தாருங்கிறதுனால வாய்க்கு பிளாஸ்டர் போட்டாங்க. இப்போ பசுபதிக்கு கால் பண்ணும்போது, அதுவும் முக்கியமாக இந்த விஷயத்தை பற்றி சொல்லும்போது விஜய் கால் பண்ணும்போதே அவங்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்குது பசுபதிக்கு. இந்த விஷயத்த சொல்லும்போது என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆக்சுவலாக என்னை கடத்தி வச்சுட்டாங்கப்பா அப்படின்னு ராகவ் கத்தி அலறும் போது, அதுவும் அலறணுங்கிறதுக்காகவே வாயிலிருந்து பிளாஸ்டரை கழட்டிட்டாங்க.
இப்போ ராகவ் கத்தி அலறும்போது பசுபதிக்கு தெரிஞ்சிருச்சு. என்னடா வேணும் உனக்கு, எதுக்காகடா என் பையனை கடத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் பொண்ணை கடத்த வேண்டியது, உன் பொண்ணை கடத்துறதுக்கு உன் பையனை கடத்துறது எவ்வளவோ பெட்டர்னு நினச்சேன், அதனால தான் அவனை கடத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களாப்பா அப்படின்றாங்க ராகினி. நீ இருமா நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ என்னடா உங்களுக்கு பிரச்சனை, என்ன வேணும், எதுக்காக என் பையனை கடத்தி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. என்ன பசு, விஷயம்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது, நீ ஒரு தப்பு பண்ணியிருக்க, அந்த தப்பை சரி பண்ண போற, அவ்வளோதான், மற்றபடி உங்ககிட்ட எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடா தப்பு பண்ணேன் அப்படின்றாரு. ஃபர்ஸ்ட்டு இந்த வாடா போடான்னு பேசுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோ, முடிஞ்சா நிறுத்திடு, இனிமேல் என்கிட்ட அந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன வேணும்னு கேட்டுட்ருக்கேன் அப்படின்றாரு. பசு இந்த மாதிரிலாம் கோவப்படக்கூடாது, இப்போதைக்கு நான் உனக்கு கடவுள் மாதிரி, உன் பையனோட உயிரை திருப்பி கொடுக்க போகிற கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற அப்படின்னு பசுபதி கத்துறாரு. சரி சரி பசு நீ கோவப்படாத, நான் விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை பெருசாக, காவேரியோட அவங்க அப்பாவோட வீட்டை நீ ஆட்டையை போடுறதுக்காக என்னெல்லாம் அவங்ககிட்ட இருந்து நீ அபகரிச்சியோ அது ஒன்று விடாமல் எல்லா பத்திரத்தையும் எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட நீ திருப்பி கொடுத்துடணும், அதுவும் நீயே தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதில் ஒரு சின்ன திருத்தம், அங்கே போய் அவங்கக்கிட்ட இந்த பத்திரத்தை கொடுத்துட்டு ஒரு விஷயத்த சொல்லணும், இனிமே உங்கள் வீடை நான் பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டேன், அப்படி பறிச்சா என்ன நடக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீ சொல்லணும் அப்படின்றாங்க. அவ்வளவுதானா அப்படின்றாரு. இல்லை இல்லை நீ இவ்வளோ யோசிக்கிறேன்னா நான் உனக்காக இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணுறேன், நீ ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுறியா, நல்ல பிள்ளையா அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இவங்க செம்ம ஜாலியாக இருக்காங்க. அவங்க அந்த ராகவை வந்து பயங்கரமாக கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு சுத்தமாக பிடிக்கல அங்கே இருக்கிறதுக்கு. அதாவது பசுபதிக்கு அடுத்த வில்லனா இந்த பையன் தான் வருவான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து அந்த பையனை பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பேசுறது, நடந்துக்கிறது, நம்மளை கடத்தி வச்சுட்டாங்களே அப்படிங்கிற கோவம்னு எல்லாமா சேர்ந்து ஒரு வில்லத்தனத்தை மனசுக்குள்ளே உருவாக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பசுபதி ராகினி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்பா நமக்கு ராகவ் தான் முக்கியம், பரவாயில்ல நம்ம அந்த வீட்டை என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும்ல, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இப்போ பத்திரத்தை கொடுத்துட்டு அவன் சொல்கிற மாதிரி அங்கே சொல்லிட்டு வந்துட்டேன்னா கண்டிப்பாக இனி நம்மளால் எதுவும் பண்ண முடியாது வீட்டு விஷயத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா அப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. பத்திரத்தை மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுனால தான் பத்திரத்தை கேட்டு ராகவை கடத்தி வச்சிருக்கான். ஒருவேளை இதனால் என்னால் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு தோணி இருந்துச்சுன்னா அவன் டைரெக்டாக என் மேலேயே கையை வச்சிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களாப்பா இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு. விஜய் விஷயத்தில் நம்ம கொஞ்சம் அடக்கமாக போகிறது தான் நல்லது. இப்போதைக்கு நான் அவன் சொல்கிறத செஞ்சிடுறேன், ராகவை அவன்கிட்ட இருந்து மீட்டுடுறேன், அதுக்கப்புறம் சரியான சந்தர்ப்பம் பார்த்து அவனுக்கு எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்கப்பா அதுவும் சரிதான், நீங்கள் ராகவை அவன்கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாற்றுறதுக்கு மட்டும் வழியை பாருங்க அப்படின்னு. ஆனால் அவன் கொலை பண்ணுற அளவுக்கு போவான்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு பசுபதி. யாரு கண்டா கண்டிப்பாக அவர் காவேரிக்காக தாத்தா பாட்டியவே விட்டுட்டு போயிருக்காருன்னா யோசிச்சு பாருங்க, என்னன்னாலும் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பசுபதிக்கு இவ்வளோ பயம் இருந்தால் போதும், அவர் பொழைச்சிப்பாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு மென்டாலிட்டியில் விஜய் இருக்காரு காவேரி விஷயத்துல. காவேரி முன்னாடி நிற்கும் போது காவேரியை தவிர கடவுளே வந்தாலும் கண்ணுக்கு தெரியாதுங்கிற மாதிரி தான் அவர் கண்மூடித்தனமான ஒரு காதலை காவேரி மேலே வச்சிருக்காங்க. அதனால தான் வந்து எல்லாருக்குமே பயமா இருக்கு அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி டாக்குமெண்ட்லாம் எடுத்து அவங்ககிட்ட என்னெல்லாம் ஆட்டையை போட்டாங்களோ அதெல்லாம் வச்சுட்டு இப்போ விஜய்க்கு கால் பண்றாங்க, எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு. கியூட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ற மாதிரி ஒரு பத்திரத்துல எழுது அப்படின்றாங்க. வேற ஒரு பத்திரத்துல அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி எடுத்து வச்சுக்கிட்டு சொல்லு அப்படின்றாங்க. சந்தானம் என்கிட்ட வாங்கின பணத்தை அவரே உயிரோடு இருக்கும்போது திருப்பி கொடுத்துட்டாரு. இனி அவங்க குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த குடுக்கல் வாங்கலும் இல்லை. அவரு என்கிட்ட கொடுத்த பணத்தை எல்லாத்தையும் வட்டி முதலமா நான் திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு எழுது அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன லூசா அப்படின்றாரு. நான் லூசா இருந்தா இந்நேரம் உன் பையன் உயிரோட இருந்திருப்பானா அப்படின்றாங்க. டேய் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன உன் கெஞ்சுறத கூட அப்படியே மிரட்டுற மாதிரி சொல்ற, நீ என்ன அவ்வளோ பெரிய வில்லனா? என்னை பொறுத்த வரைக்கும் நீ வில்லனே கிடையாது, காமெடி பீஸ் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு என்ன எழுதணும் சொல்லு அப்படின்றாங்க. அதான் சொன்னனே சந்தானம், அதாவது காவேரி அப்பா கிட்ட நீ என்னெல்லாம் ஏமாத்துனியோ அது எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு எழுது அதுல அப்படின்னு சொல்றாங்க. என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு. ஏன் அவ்வளோ ஏமாத்திருக்கியா, ஏமாத்துனது எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னா சொத்தை எழுதி கொடுத்துடணுமோ அப்படின்னு கேட்குறாங்க. நீ ரொம்ப பேசுற அப்படின்னு. பையன் வேணுமா வேணாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திரும்பவும் எழுதி தொலைகிறண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் எடுத்து விஜய் சொல்ற எல்லாத்தையுமே அதில் எழுதிடுறாங்க. கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உன் பொண்ணையும் கையெழுத்து போட சொல்லு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு அவர் சொன்ன எல்லாத்தையுமே பசுபதியும் செஞ்சிடுறாரு, வேற வழியே இல்லாம. இப்போ நீயும் உன் பொண்ணும் சேர்ந்து அங்கே போய் பிரச்சனை பண்ணீங்கல்ல கொடைக்கானல் வீட்டில், அதே மாதிரி அதே பவ்யத்தோட இப்போ போய் கூலாக அந்த பத்திரத்தையும், அதாவது வீட்டு டாக்குமெண்ட்டையும், இப்போ நீ கைப்பட எழுதின அந்த பத்திரத்தையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு வர, அதுவும் வாயால் சொல்லணும், எனக்கு நீ லைன்ல இருந்துக்கிட்டே அவங்க கிட்ட பேசணும், அதை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ ரொம்ப ஓவரா போற, இதோட பின்விளைவை பத்தி உனக்கு தெரியல அப்படின்னு. பின்விளைவெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் சொன்னதை நீ செய் ராகவ் அப்படின்றாரு. உடனே பசுபதி போறேன்டா அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு கிளம்புறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்பி போகும்போது, ஆஹா எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை, நான் குமரனை அனுப்பி வைக்கிறேன், அங்கே என்ன நடக்குதுன்னு அவர் எனக்கு லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற யாருக்கும் தெரியக்கூடாது இல்லை, விஜய் தான் இதுக்கு பின்னாடி இருக்காரு, விஜய்னால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நம்ம குமரன் என்ன பண்ணுறாருன்னா ஃபோனை வீடியோ கால் பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கிறாரு. அங்கே நடக்கிறது எல்லாமும் விஜய் டைரெக்டாக அப்படியே லைவாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா பசுபதியும் ராகினியும் அவங்க சொன்ன மாதிரியே அந்த பத்திரத்தையும் அவங்க கைப்பட எழுதின அந்த பத்திரத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது எந்த சந்தேகமும் வரக்கூடாது, நான் தான் இதுக்கு பின்னாடி இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கவே கூடாது. காவேரி ஓவர் ஸ்மார்ட், உனக்கே தெரிஞ்சிருக்கும், அதனால யாரும் கண்டுபிடிக்காத அளவுக்கு நீ பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் ராகினியும் அங்கே போறாங்க. கொடுக்கும்போதே என்னது பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க அவங்க எல்லாருமே. ஆமாம், என்ன இருந்தாலும் நான் வில்லன் மாதிரி நடந்துக்கல, உங்ககிட்ட கொஞ்சம் துரோகி மாதிரி தான் நடந்துக்கிட்டேன், எனக்கு என்னமோ அது தப்பாக படுது அப்படின்னு. நீ இப்படியெல்லாம் பேசுகிற ஆள் இல்லையே பசு அப்படின்றாங்க காவேரி. உனக்கு பத்திரம் வேணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா ஓவரா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி கிட்ட காதில் பேசிட்டே தான் இருக்காரு. நான் லைவாக பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நம்பணும் அப்படின்ட்டு. இங்கே பாருமா, நான் ஏதோ பாவம் பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணதுக்கெல்லாம் இதுக்கு மேலே நான் எதுவும் பண்ண விரும்பலை, அதாவது நான் பண்ண வரைக்கும் போதும், என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி இருக்குது, என் பொண்ணு வாழ்க்கை சரி பண்ணணும், நான் ஒரு ஜோசியரை பார்த்தேன், நான் பண்ண பாவங்களெல்லாம் சரி பண்ணணும், அதுக்கப்புறம் தானாகவே பொண்ணோட வாழ்க்கை பையனோட வாழ்க்கை சரியாயிரும்னு சொன்னார். அப்படி இல்லாட்டினா பையனோ பொண்ணோ ஏதாவது ஆகிடும் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் பண்ணின பாவத்தை சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணது எல்லாத்தையும் மறந்துடுங்க, முடிஞ்சால் மன்னிச்சிடுங்க, இதுக்கு மேலே உங்கள் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன் அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படின்றாங்க காவேரி. நிஜமாதாம்மா, நான் எந்த விஷயத்திலும் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே காவேரிக்கு ஆச்சரியமா இருக்குது, சாரதாக்கு அதுக்கு மேலே ஆச்சரியம். இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை கொடுத்துட்றாங்க ஃபர்ஸ்ட் வீட்டோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும். அது மட்டும் இல்லை, நான் உங்கள் புருஷன் அனுப்பின பணத்தை எல்லாத்தையும் ஏமாத்திட்டேன்ல, அது எல்லாத்தையும் நான் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு இதில் எழுதியிருக்கேன். நீங்கள் எப்போ பணம் தேவைப்படுதோ அப்போ என்கிட்ட இந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, நான் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீ இப்போவே பணத்தை நீ கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பசுபதி. அப்போது சரி, நான் இப்போவே உனக்கு பணம் வேணும்னாலும் நான் கொடுத்துட்றேன், இந்த பத்திரத்தை நீ வச்சுக்கோ, உனக்கு எப்போ பணம் வேணும்னாலும் நீ வீட்டில் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. நீ ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, நீ தின்னது தின்னதாகவே இருக்கட்டும், என் வீட்டை திருப்பி கொடுத்ததே எனக்கு போதும் அப்படின்றாங்க சாரதா. பசு இதுதான் சாக்குன்னு எஸ்கேப் ஆக பார்க்காத, நான் சொன்னதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா தங்கச்சி இருமா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் யாருக்கோ ஃபோன் பண்ணுறாரு. விஜயை ஹோல்டில் போட்டுட்டு கால் பண்ணிட்டு பேசினதுக்கப்புறம் பணம் வந்துட்டுருக்கு அப்படின்னு. அதாவது சந்தானத்துக்கிட்ட என்னெல்லாம் ஏமாத்துனாங்களோ அதை அத்தனையும் நம்ம பசுபதி வந்து திரும்பவும் சாரதா கிட்ட கொடுக்குற மாதிரி. அதுக்கு காரணம் வந்து ஜோசியர் சொன்னது தான் அப்படின்னு எல்லாரையும் நம்ப வைக்கணுங்கிறது பசுபதியோட மைண்டில் இருக்குது. இப்போ அதுபடி பண்ணுறாரு. நிஜமாவா நீயா திருந்துட்ட அப்படின்னு. திருந்தணும்னு என்ன எனக்கு மட்டும் ஆசையா, என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன், அப்புறம் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு திருப்தி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருப்தி தான், ஆனால் திரும்பவும் உன்னை எப்போவுமே நான் என் கண்ணில் பார்க்கவே கூடாது அப்படின்னு சாரதாவும் சொல்கிறாங்க, காவேரியும் சொல்கிறாங்க. கங்கா இருந்துட்டு இனி கொடைக்கானல் பக்கம் போனாலும் எங்கள் வீடு இருக்கிற பக்கம் நீ வந்துடாத, அந்த பாவம் உன்னை சும்மா விடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆள் ஆளுக்கு தேவையில்லாமல் பேசுகிறாங்க. அதாவது புண்டு பொடுசுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கொடுக்கு முளைக்கும் அப்படின்னு நான் என்ன கனவா கண்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் பசுபதியும் ராகினியும் அங்கேருந்து போகிறாங்க.
அதுக்கப்புறம் விஜய் பசுபதி கிட்ட சொல்கிறாங்க, நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக செஞ்சுட்டேன், எப்படியும் காவேரி ஸ்மெல் பண்ணியிருப்பா. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் காவேரியோட அம்மா என்கிட்ட சொன்னாங்க, கொடைக்கானல் வீட்டை பசுபதி என்கிட்ட இந்த ஆட்டியை போட்டுட்டான், திரும்பவும் அந்த வீடு எங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல அப்படின்னு. அதுக்கு காரணம் நான் வேற ஏதாவது சொல்லிக்கிறேன், பசுபதியோட பையனவே விஜய் கடத்திட்டான் அப்படிங்கிற அவமானம் உனக்கு தேவையான்னு நீ யோசிச்சுக்கோ, இந்நேரம் உன் பையன் உன் வீட்டில் இருப்பான், நீ கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை இதில் வேற ஏதாவது நீ குளறுபடி பண்ணணும்னு நினச்ச, மறுபடியும் காவேரி குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணணும், என்ன டிஸ்டர்ப் பண்ணணும்னு ஏதாவது நினச்சேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. உன்னையோ உன்னோட பொண்டாட்டியையோ நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல. உன் பிள்ளைங்களை தொட்டா உனக்கு ஷாக் அடிக்குதில்ல, அதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி அங்கே ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போகிறாங்க. என்ன திரும்பி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. என் ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன், எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்தேன் அப்படின்றாங்க ராகினி. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காமல், என்ன ராகினி ரொம்ப சூடாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், திடீர்னு இந்த ஞான உதயம் வர்றதுக்கு ஒரு சாமியார் தான் காரணம்னு சொன்னால் என்னால் நம்ப முடியல, என்ன சங்கதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேணாம் விடு, தேவையில்லாமல் என் வாயை கிளறாத சொல்லிட்டேன் அப்படின்னு ராகினி காவேரியை பிடிச்சி தள்ளி விட பார்க்குறாங்க. ஓடி வந்து எல்லாரும் பிடிச்சிக்கிறாங்க. வாயும் வயிறுமா இருக்கிற புள்ளியை தள்ளி விடுற அறிவில்லை உனக்கு அப்படின்னு சொல்லி சாரதா கேட்குறாங்க. அப்போதான் பசுபதி வந்து இந்த விஷயத்த நோட் பண்ணுறாரு. ஆனால் அங்கே எதுவுமே பேசாமல் அவர் பாட்டுக்கு ராகினியை கூட்டிட்டு கிளம்பிடுறாரு. ஏம்மா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த நம்ம எப்படி மறந்தோம் அப்படின்றாங்க. ஆமாம் எங்கள் அத்தை சொன்னாங்க இந்த விஷயத்த, நானுமே இதை உங்ககிட்ட பெருசாக இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதை மறந்துருக்க கூடாதுமா, இது கிடைச்சிருச்சுல்ல, என்ன அக்கா தங்கச்சியும் ஒரே நேரத்தில் பிள்ளைய பெற்று போட போகிறாங்களா, அந்த குழந்தைங்க ரெண்டும் எப்படி இந்த உலகத்தை பார்த்துடுறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு பசுபதி மனசுக்குள்ளே வினைய வச்சுட்டு கிளம்பி போகிறாரு. இப்போது நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிளான் பண்ணபடி ராகவ வீட்டில் விட சொல்லிட்டாங்க. நிவின் மேலே எந்த சந்தேகமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிவினவே வந்து கூட்டிகிட்டு போய் விட சொல்கிறாங்க. எங்கே போயிருந்தீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்கும்போது சும்மா தான் ஒரு ரவுண்ட்ஸ் போயிருந்தோம் அப்படின்னு. ஏன்னா ராகவை பயங்கரமாக மிரட்டி விட்டுட்டாங்க இவங்க, உண்மையை சொன்னால் உனக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம். ராகவோட கெத்து போயிடக்கூடாதுன்னு அவருமே மெயின்டைன் பண்ணுறாரு. இப்போ பசுபதியும் ராகினியும் வந்ததும் ராகவ் வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் அப்போவே வந்துட்டான், நீங்கள் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் சும்மா வெளியில் போயிருந்தோம், அவள் ஏதோ ஷாப்பிங் பண்ணணும்னு சொன்னான்ட்டு. ஏதோ ஷாப்பிங் பண்ணாமல் வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்ன அது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கத்திட்டு பசுபதி ராகவ் கிட்ட போகிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி வெளியே யார்கிட்ட சொன்னாலும் நமக்கு தான்ப்பா அவமானம், தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லாதீங்கப்பா அப்படின்றாரு ராகவ். நான் என்ன பைத்தியமாடா, நான் சொல்ல மாட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகினி மேலே இருக்கிற கோபத்தில் தான் என்ன இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கோபம் ராகினி மேலே கிடையாது, அந்த வீட்டில் நான் அவங்க இருக்கக்கூடாதுன்னு பிடிச்சி தள்ளி விட்டேன், அவங்க கிட்ட கொஞ்சம் கலவரம் பண்ணல, அதுக்கான பழியை தான் இப்போது செய்கிறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கோபமாக இருக்காரு. அவங்கள திருப்பி ஏதாவது பண்ணணும்ப்பா அப்படின்னு. சரியான சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீ தான் சிங்கக்குட்டி வந்துட்டல, ஏற்கனவே அவளை நம்ப வச்சு கூட்டிகிட்டு போய் அவளோட வாழ்க்கையவே நாசம் பண்ண பார்த்த, ஆனால் அவள் ரொம்ப ஈஸியாக எஸ்கேப் ஆயிட்டா, இனி அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கணும்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன், சீக்கிரமாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, பயங்கர ஹாப்பி நம்ம பசுபதி. அதாவது விஜய் அந்த குடும்பத்துக்காக முன்னாடி வந்து நிற்கிறாரு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு போகிற மொத அம்பு விஜயை தான் குத்தி கிழிக்கும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாரையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ விஜயையும் சேர்த்து நம்ம எதிரி லிஸ்ட்டில் வைக்கணுன்ற மாதிரி பசுபதி ஒரு மைண்டுக்கு வந்துட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கேஷுவலாக ஒரு வேலைக்கு போயிட்டு போகிற மாதிரி ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிறாரு. ஆமாம், எங்கே போனீங்க? நேற்று காலையில் போனவர் இப்போ தான் வீட்டுக்கு வரீங்க, நைட்லாம் எங்கே ஸ்டே பண்ணீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட இன்னொரு நம்பர் இருக்கும்ல அதுக்கு பண்ண வேண்டியது தானே அப்படின்றாங்க விஜய். இல்லையே, அந்த நம்பர் தான் வந்து நீங்கள் தலைமறைவாக இருக்கும்போது யூஸ் பண்ணது, இப்போ யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீ நினச்சதுக்கு நான் பொறுப்பா அப்படின்னு. சரிங்க சார், நீங்கள் ரொம்ப லாஜிக்காக தான் பேசுகிறீங்க, ஓகே, ஆனால் நீங்களாச்சும் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு. புருஷன் வெளியே போனானே என்ன ஆனா ஏதுன்னு கொஞ்சமாவது யோசனை இருந்துச்சு அவனுக்கு, அப்படி ஏதாவது நீ நினச்சிருந்தீன்னா எனக்கு கால் பண்ணியிருந்திருப்ப, நீ ஏன் என்ன கண்டுக்கல, கண்டுக்கிறியான்னு நான் செக் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பண்ணீங்க செக் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க தம்பி வாங்க சாப்பிடலாம், நீங்கள் வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் தெரியுமே அப்படின்றாங்க. தெரியுமா அப்படின்றாங்க காவேரி. இல்லை இப்போ அத்தை சொன்னாங்களே அதை வச்சு தான் அப்படின்னு. இல்லை இல்லை விஷயத்த நான் விஜய் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்றாரு குமரன் விஜயை காப்பாத்துறதுக்காக. ஏன்னா அந்த இடத்துல விஜய்க்கு தெரியாது, தெரியும்னு சொல்லும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு எல்லாருக்குமே. அப்போது நம்ம குமரன் சொன்னதை வச்சு எல்லாரும் நம்பிடுறாங்க. ஆனால் காவேரி நம்பலை. சொல்லிட்டீங்களா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் ஜோசியர் இன்னும் கூட ஒரு 2-3 விஷயத்த அந்த ஆளுக்கு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு. என்னென்னு சொல்லுங்க நான் சொல்லிடுறேன் அப்படின்றாரு விஜய். விஜய் அப்படின்றாரு குமரன் ஒரு பக்கம். அதாவது ஒரு ஒரு முறையுமா வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி. இல்லை நீங்கள் சொல்லிடுறீங்களா அப்படின்றாங்க சாரதா. இல்லை இல்லை நான் இந்த சாமியார்கிட்ட போய் சொல்லிடுறேன், சொல்லுங்க சொல்ல சொல்லி அப்படின்றாங்க. அதெல்லாம் வேண்டாம் விடுங்க, நமக்கு தேவையான வீடு கிடைச்சிருச்சு, நம்ம என் புருஷன்கிட்ட இருந்து அபகரிச்சதை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டான், அந்த தோட்டத்தோட பத்திரம் டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட தோட்டம் அந்த வீடு ரெண்டுமே உங்கள் கைக்கு வந்துருச்சு அப்படி தானே அத்தை அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல அப்படின்னு. ஆமாம் நான் பாயசம் செஞ்சுருக்கேன், இருங்க எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு எல்லாரும் உட்காந்து பாயசம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது குமரனும் விஜயும் கண்ணை கண்ணை பார்த்து ஏதோ பேசிக்கிறாங்க. அதை காவேரி நோட் பண்ணிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு விஜய் ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் காவேரி டோரெல்லாம் லாக் பண்ணிட்டு ஓப்பனில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு போய் விஜய் கிட்ட உட்காடுறாங்க.
என்ன மேடம் செக்கப்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு, நாளைக்கு ஸ்கேனுக்கு போகணும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஞாபகம் இருக்குது சொல்லு அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் எங்கே போயிருந்தீங்க நிஜமாவே சொல்லுங்கள் அப்படின்னு. என் ஃப்ரெண்டோட ஃபார்ம் ஹவுஸில் இருந்தேன் அப்படின்ட்டு. அங்கே எதுக்கு போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு. இந்த ட்விஸ்ட் பண்ணுற வேலையெல்லாம் வேண்டாம், எதுக்கு போனீங்கன்னு இப்போ எனக்கு சொல்லணும் அப்படின்னு. என்ன நீ கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டேங்கிற புருஷனுக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் தேவையான இடத்துல பயந்துக்குவோம், இப்போ நீங்கள் விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு காவேரி அப்படின்ட்டு. நிறுத்துங்க, நீங்கள் தானே பசுபதி கிட்ட பேசி அந்த பத்திரத்தெல்லாம் திருப்பி கொடுக்க வச்சது அப்படின்றாங்க. இல்லை காவேரி அது வந்து அப்படின்ட்டு. எனக்கு தெரியும், இல்லாட்டினாலாம் அவன் அவ்வளோ மிரண்டுறவன் கிடையாது, என்ன பண்ணீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நீ கோவப்படலையா அப்படின்னு. கோவம்லாம் படல அப்படின்னு. அத்தை கிட்ட சொல்லிட மாட்டியே அப்படின்றாங்க. இல்லை சொல்ல மாட்டேன்னு. இல்லை என்னால் தான் அதெல்லாம் கிடைச்சிச்சுன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு அதுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வரும், தேவையில்லாமல் இப்படி ஒரு புள்ளைய தப்பாக நினச்சிட்டுமே அப்படின்னு திரும்பவும் அந்த புராணத்தை பாட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி சொல்லுங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் உண்மையை சொல்லுவாரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே நேரத்தில் பசுபதி சரியான நேரத்தை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவேளை காவேரிக்கோ கங்காவுக்கோ ஏதாவது குடைச்சல கொடுக்க போறாரா என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.